எல்லோருக்கும் நமஸ்காரம். மாதா பிதா குரு தெய்வங்கள் திருவடிகளை போற்றி, ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா திருவடிகளை போற்றி. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார், நிலமிசை நீடு வாழ்வார். அன்பரின் அகமாகிய மலரில் வீற்றிருக்கும் கடவுளின் சிறந்த திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர் இன்ப உலகத்தில் நிலைத்து வாழ்வார். வள்ளுவர் பெருமானின் அறநெறிகளை பின்பற்றி வாழ்க்கையில் நாம் முன்னேறுவோம். கலியுக கடவுளான காஞ்சி மகா பெரியவாளின் தெய்வத்தின் குரல். கர்மாக்கள் அவைதான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையை நிர்ணயம் செய்கின்றன. ஒரு கர்மாவை நாம் செய்யும் பொழுது தூய எண்ணத்தோடு செய்தல் வேண்டும். வெளியில் லோக வாழ்க்கையில், அதாவது சமூகம் முழுவதற்கும் நன்மை உண்டாக்குவதோடு உள்ளே நம்முடைய பாவ கர்மங்களையும் கழுவி தீர்க்கின்றன. நாம் நமது கடமைகளை ஒழுக்கமாக சுயநலமில்லாமல் செய்து வந்தால், தனக்கு என்ற பெரிய அரிப்பு இல்லாமல், எனவே அசூயை வஞ்சனை எதுவுமே இல்லாமல் காரியம் செய்கிற பொழுதுதான் அந்த காரியத்தில் முழு ஈடுபாடு உண்டாகிறது. சித்தம் காரியத்திலேயே நன்றாக ஈடுபடுவதனால் அதற்கு பாவ எண்ணங்களை நினைக்கவே இடம் குறைந்து போகிறது. அதாவது புண்ணிய கர்மமே சித்தம் சுத்தமாவதற்கு படிப்படியாக உதவுகிறது. காரியமும் எண்ணமும் நெருங்கின சம்பந்தம் உள்ளவை. காரியமே இல்லாமல் உட்கார்கிறேன் என ஆரம்பித்தால் அப்பொழுது மனசில் இல்லாத கெட்ட எண்ணங்கள் எல்லாம் படையெடுத்து வரும். இங்கிலீஷில் கூட வேலையில்லாத சித்தம் சைத்தானின் பட்டடை என்று ஒரு பழமொழி உண்டு. ஆகவே தான் சித்தம் நின்று அத்வைத ஞானம் சிந்திக்க வேண்டுமென்றால் அதற்கு முன் அந்த சித்தம் சுத்தப்பட வேண்டும். ஆரம்பத்தில் கர்மாக்களாலேயே இந்த சித்த சுத்திக்கு வழி பண்ணகள் வழி பண்ணிக்கொள்ள முடியும் என்பதால் தான் ஆச்சாரியால் வேத கர்மாக்களை நிலைநாட்டினார். பாப சிந்தனைகளை போக்குகிற புண்ணிய சிந்தனைதான் பரோபகாரம், சேவா மனப்பான்மை, தியாகம் எல்லாம் பொதுவாக அன்பு என்று சொல்லலாம். இந்த அன்பை சகல ஜீவ ஜட பிரபஞ்சத்திற்கும் மூலமான பரமாத்மாவிடம் திருப்பி விடுவதுதான் பக்தி. நமக்கு அந்த பரமாத்மாவே ஆதாரம் என்பதனால் அந்த பரமாத்மாவிடம் மனசை திருப்ப பழக்கினால் சுலபமாக அது அங்கே ஈடுபட்டு நிற்கிறது. மீண்டும் நாளை சந்திப்போம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம், பாரத் மாதாக்கு ஜெய்.